அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு, மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு ஒரு அற்புத சேர்க்கை கொண்ட நாளாக இந்த நாளை பிரபஞ்சமானது அமைச்சு கொடுத்துருக்குது. இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாட்டிற்கும் பரிகாரத்திற்கும் நமக்கு ஏராளமான பலன்கள் வந்து கிடைக்கும். இன்னும் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி பல தடவை நீங்கள் ஒரு பரிகாரம் செஞ்சுருந்து உங்களுக்கு வந்து அது நல்ல ரிசல்ட்டை கொடுக்கல அப்படின்னாலும் கூட இந்த நாளில் செய்யும்போது 100% அது வந்து ஃபாஸ்ட்டான ரிசல்ட்டையே கொடுக்கும்னு சொல்லலாம். இன்றைக்கி என்னென்ன சிறப்புகள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மே மாதத்தின் 20ஆம் தேதி, வைகாசி மாதத்தின் 6ஆம் தேதி, நஞ்சு செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைங்கிறதே விசேஷம் பொருந்திய ஒரு நாள் தான். இந்த நாளில் முருகப்பெருமான் வழிபாடு செய்கிறது, அவர் அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாடு செய்கிறது, இதெல்லாம் நல்ல பலன்களை கொடுக்கும். இதோட தேய்பிறை அஷ்டமியும் வந்து சேர்ந்துருக்குது. இந்த தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கணும்ட்டு நம்ம காலபைரவர் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாள். மேலும் அஷ்டமி திதி அப்படிங்கிறது அஷ்டலக்ஷ்மி வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாளாக கருதப்படுது. சக்தி வாய்ந்த இந்த நாளில் லா ஆஃப் அட்ராக்ஷன் படி பலவிதமான ஏஞ்சல் நம்பருக்கான சேர்க்கைகளும் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6 6ங்கிற சேர்க்கை இன்னைக்கு இருக்குது. இந்த 6ங்கிற எண் சுக்கிரனுக்கு உரியது, நல்ல ஒரு செல்வ செழிப்பை பெருக்கி தரும். அடுத்தது 9 9 அப்படிங்கிற சேர்க்கை இருக்குது. இது பார்த்திங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களையும் கடன் சுமையும் குறைக்கக்கூடியது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா 786 அப்படிங்கிற நம்பரும் இருக்குது. இது பார்த்திங்கன்னா பண தேவையிலிருந்து நம்மளுடைய கோரிக்கைகள் எல்லாத்தையும் நிறைவேற்றக்கூடிய தன்மை கொண்டது. அடுத்தது உடனடி பண தேவைக்குண்டான 897 அப்படிங்கிற சேர்க்கையும் இருக்குது. இவை தவிர அபரிமிதமான செல்வ வளத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய 520 அப்படிங்கிற நம்பரினுடைய சேர்க்கையும் அமைஞ்சிருக்குது. சக்தி வாய்ந்த இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு நம்மளுடைய சேனலில் நேற்றிலிருந்தே நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேங்க. கிட்டத்தட்ட 6 வீடியோக்களுக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா இன்னுமே நமக்கு வந்து டைம் இருக்குது. பார்த்து அதில் ஏதாவது 1 2வது நீங்கள் செய்யறது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். சரி, எங்களால் அதெல்லாம் செய்ய முடியாது, இப்போ சிம்பிளாக ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வரக்கூடிய இந்த 8 to 9, அதாவது செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரைங்கிறதே விசேஷம். இதில் இந்த செவ்வாய் ஓரையோடு சேர்ந்து தேய்பிறை அஷ்டமி திதியும் இருக்கிறதுனால இன்று இரவு 8 to 9 மணிக்குள்ளே பணம் சேர்வதற்கும் கடன் தீர்வதற்குமான சிம்பிளான பரிகாரம் ஒன்று சொல்கிறேன். அது எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. இது செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும்னு கேட்டிங்கன்னா, கரெக்டாக இரவு 8 to 9 மணிக்கு செய்கிறது விசேஷமான பலனை வந்து கொடுக்கும். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேனா மட்டும் இருந்துச்சு அப்படின்னா போதும். அதுவும் ரெட் கலரோ அல்லது க்ரீன் கலர்லையும் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். அடுத்தது இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தரலாம். இப்போ நான் சொன்ன இந்த நேரத்தில் மனசை ஒருநிலைப்படுத்தி அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து பணம் மட்டும் சேரணும் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட முறையை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். எனக்கு கடனும் தீரணும் பணமும் சேரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னொரு முறையும் வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். ரெண்டையுமே வந்து நான் இதே வீடியோவிலே உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் எது வசதிப்படுதோ அதை செலக்ட் பண்ணி செய்யுங்க. இப்போ உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா பரபரன்ட்டு தேய்ச்சிக்கோங்க. இதன் மூலமாக வரக்கூடிய சூட்டை உங்களுடைய உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்கள் கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த சுக்கரமேடு இருக்குது இல்லையா, இந்த இடத்த கொஞ்சம் நல்லா வந்து தேய்ச்சி விடுங்க. இங்கே கொஞ்சம் சூடாகட்டும். அதன் பிறகு இந்த இடத்துல ஒரு எனர்ஜி சர்க்கிள் போட்டுக்கோங்க. அதாவது கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் வந்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த வட்டத்துக்குள்ளே அபரிமிதமான பணவரவை ஈர்த்து தரக்கூடிய 520 அப்படிங்கிற நம்பரை நீங்கள் எழுதிக்கோங்க. இது மட்டும் நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னா போதும். இது வந்து அபரிமிதமான செல்வ வளத்தை வந்து ஈர்த்து கொடுக்கும். இன்றைக்கி அதுக்குண்டான சேர்க்கையும் இருக்கிறதுனால இந்த நம்பர் நீங்கள் யூஸ் பண்ணும்போது 100% உங்களுக்கு உடனேவே பலன் கிடச்சிரும். அடுத்ததாக எனக்கு கடன் பிரச்சனையும் இருக்குது, அந்த கடனும் தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களால் முடிஞ்சுது அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சுவிட்ச் வேர்டை ஒரு பேப்பரில் வந்துட்டு நீங்கள் 8 முறை எழுதுறது அப்படிங்கிறது சிறப்பு. இல்லை எங்களால் எழுதுகிற அளவுக்கெல்லாம் டைம் இல்லையே, நாங்கள் கொஞ்சம் பிஸியாக இருக்கோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை 8 முறை நீங்கள் சொன்னீங்கன்னாலே போதும், நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். எழுதுறதுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சின்னா நான் சொல்கிற மெத்தடில் எழுதுங்க. சொல்கிறவங்க இப்போ நான் சொல்கிற மாதிரியே சாதாரணமாக நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா போதும். இப்போ பேப்பரில் எழுதுகிற மாதிரி இருந்தீங்க அப்படிங்கும்போது அன்ரூல்டு ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. அதில் ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. கேப்பில் அது மாதிரி ஒரு வட்டம் போட்டுட்டு அந்த வட்டத்துக்குள்ளே உங்களுடைய பேரை வந்து எழுதுங்க. இங்கிலீஷில் எழுதுகிற மாதிரி இருந்ததுன்னா கேபிட்டல் லெட்டரில் வந்து எழுதிக்கோங்க. கீழே வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் எழுதுங்க. அதாவது நீங்கள் பிறந்த தேதி, மாதம், வருடம். வருடங்கும் போது 4 டிஜிட் வர மாதிரி நீங்கள் எழுதிக்கோங்க. கீழே வந்து என்ன பிரச்சனையோ அதை நீங்கள் ஒரு வார்த்தையில் வர மாதிரி எழுதுங்க. இப்போ கடன் பிரச்சனையா, இல்லை நோயா, இல்லை ஏதாவது கவலைகள் இருக்குதா, இதை வந்துட்டு நீங்கள் ஒரு வார்த்தையில் வர மாதிரி எழுதிக்கோங்க. இப்போ கீழே சீரியல் நம்பர் 1லேருந்து 8 வரைக்கும் போட்டுக்கோங்க. இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன், இதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ அதே சமயத்திலே இப்போ இந்த வீடியோ பார்த்துட்ருப்பீங்க இல்லையா, வீடியோ பார்க்கும்போதே நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் அட்லீஸ்ட் ஒரு தடவையாவது நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த சுவிட்ச் வேர்டை நீங்கள் எழுதுறது சிறப்பு. ஏன்னா உங்களுக்கு வந்து டைமிங் ஒத்து வருமோ ஒத்து வராதோ, நீங்கள் அந்த 8 to 9 மணிக்குள்ளே வந்துட்டு இதை ஒரு முறையாவது எழுத முடியுமான்னு தெரியல இல்லையா. அதனால் குறைஞ்சபட்சம் ஒரு முறையாவது இப்போ நம்ம கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் டைப் பண்ணீங்க அப்படிங்கும்போது நிறைய பேர் பார்த்து அதை அப்படியே வந்து காப்பி பண்ணி டைப் பண்ணுவாங்க. இப்போ இது வந்து நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்கும். ஒரே இடத்துலையே இந்த சுவிட்ச் வேர்டெல்லாம் ஒன்று சேரும்போது, அதாவது நிறைய பேர் டைப் பண்ணும்போது அதனுடைய பலன் அப்படிங்கிறது நல்ல ஒரு பவர்ஃபுல்லாகவே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே சமயத்தில் ஏதோ குறைஞ்சபட்சம் ஒரு முறையாவது நம்ம இதில் எழுதணுமே அப்படிங்கிற ஒரு திருப்தியும் கிடைக்கும். நீங்கள் அதை பயன்படுத்துறதுனால உங்களுக்கு வந்து நன்மைகளும் கிடைக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கமெண்ட் செக்ஷனில் ஒரு முறையாவது இதை டைப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் எழுத வேண்டிய சொல்ல வேண்டிய அந்த சுவிட்ச் வேர்டு இப்போ நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன்.
Cancel elate magic somehow, cancel elate magic somehow, cancel elate magic somehow. இதுதான் நீங்கள் எழுதுகிற மாதிரி இருந்தால் நீங்கள் அப்படியே கேபிட்டல் லெட்டரில் நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள், இதே மாதிரி வந்துட்டு எழுதுங்க. சொல்கிறவங்க இதை அப்படியே 8 முறை வந்து சொல்லுங்கள். இப்போ இந்த பேப்பரை மடித்து உங்களுடைய 2 உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு நீங்கள் என்ன பிரச்சனை இங்கே மென்ஷன் பண்ணீங்களோ அது தீர்ந்துட்ட மாதிரி கற்பனை பண்ணுங்கள். இப்போ கடன் பிரச்சனைக்காக எழுதியிருந்தீங்கும்போது அந்த கடன் பிரச்சனை தீரும் அளவுக்கு உங்களுக்கு பணம் கிடச்சிட்ட மாதிரியும் கடனையெல்லாம் அடைச்சிட்டு நிம்மதியாக இருக்கிற மாதிரியும் கற்பனை பண்ணுங்கள். இல்லை வேறு ஏதாவது கஷ்டத்தை மென்ஷன் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த கஷ்டமெல்லாம் தீர்ந்துட்ட மாதிரியும் நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிற மாதிரியும் அப்படியே வந்து இமேஜின் பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் ஒரு விளக்குலையோ மெழுகுவர்த்திலையோ காட்டி எரிச்சிட்டு இந்த சாம்பலை வந்துட்டு வெளியில் ஊதி விட்டுருங்க. இப்போ நான் சொன்ன இந்த எல்லா விஷயத்தையுமே நீங்கள் இந்த 8 to 9 மணிக்குள்ளே செய்கிறது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். ஒருவேளை அந்த டைமிங்கை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படிங்கும்போது இரவு தூங்குறதுக்குள்ளே உங்களுக்கு எப்போ டைமிங் கிடைக்குதோ அப்போ வாச்சு செஞ்சு பலனடையுங்க. இப்போ இந்த பரிகாரத்தை செஞ்ச கையோட கூட நீங்கள் கையில் வந்து அந்த சுக்கரமேட்டு பகுதியில் அந்த 520 அப்படிங்கிற நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கலாம். இப்படி நீங்கள் எழுதுவதன் மூலமாக ஏற்கனவே நம்ம கடன் பிரச்சனை தீர்றதுக்கு அது வந்து எழுதிட்டோம். இதன் மூலமாக கடன் பிரச்சனை வந்து தீர்ந்துடும். அதே சமயத்தில் நமக்கு செல்வ வளமும் வந்து அதிகரிக்கும். அதுவும் எப்போவாச்சுன்னா இது போல் அந்த 520ங்கிற நம்பரினுடைய சேர்க்கை அந்த நாளில் வந்து வரும். அப்படி அந்த நாள்லேயே வரும்போது நம்ம அதை யூஸ் பண்ணோம்னா உடனேவே நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுத்துரும். அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.